இருக்கின்றவன், எல்லா வல்லமையும் பெற்றவன், மாயாபுரியினுடைய இடத்திலே தன்னுடைய அரசாட்சியை செய்து கொண்டிருந்தவன். மாயை என்று சொன்னால் அதுல அதிகமாக புலமை பெற்றிருப்பவன் இந்த தாரகாசூரன் தான். இன்னொன்று, நாராயணனுடைய சக்கரத்தை பெருமக்களே, கூட்டம் அதிகமாக உள்ளதனால் தங்களுடைய குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
பழனியில் கந்த சஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்காரம் நடைபெற்றது.
முருகனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, முருகவேல் முருகனுக்கு. எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார். நாமதான் அழிந்தது என்ற ஒரு காட்சியை கந்தசஷ்டி விரதத்திலே இருப்பவர்கள் அத்தனை பேரும் நீங்கள் பார்த்துக் கொண்டு.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் கந்த சஷ்டி திருவிழா கடந்த இருபத்திரண்டு தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. கந்த சஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று மாலை நடைபெற்றது. பிற்பகல் நேரத்தில் மலைக்கோவிலில் இருந்து கீழே இறங்கிய முத்துக்குமாரசாமி மலைக்கொழுந்து அம்மனிடம் சக்திவேல் வாங்கி வந்தார். தொடர்ந்து வீரபாகு, நவவீரர்கள் உள்ளிட்ட வீரர்கள் படைசூழ வடக்கு கிரிவீதியில் தாராகா சூரனையும், கிழக்கு கிரிவீதியில் பானுகோபன் சூரனையும், தெற்கு கிரிவீதியில் சிங்கமுகா சூரனையும், மேற்கு கிரிவீதியில் சூரபத்மனையும் முருகன் சக்திவேல் கொண்டு வதம் செய்தார். சூரசம்ஹார நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சரணகோஷம் முழங்க சாமி தரிசனம் செய்தனர். முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சூரர்களை சம்ஹாரம் செய்து போரில் வென்று முருகருக்கு பரிசாக தெய்வயானையை மணம் முடித்து வைக்கும் வகையில் நாளை சண்முகர் வள்ளி தெய்வயானைக்கு திருக்கல்யாணம் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. திருக்கல்யாண வைபவத்துடன் கந்தசஷ்டி திருவிழா நிறைவடைகிறது.
சிவபெருமானுடைய அருளினால் முருகப்பெருமான் தோன்றினாரோ அதற்குரிய கௌரவத்தையும் அந்தஸ்தையும் இந்திர ஞானத்தேர் வஜ்ர யாக்கை எல்லாத்துக்கும் பேரு. சூரன் ஒருவன், பதுமன் ஒருவன், ரெண்டு பேரும் சேர்ந்ததுதான் சூரபதுமன். அது ஒரு தனிப்பட்ட வரலாறு. அப்படிப்பட்ட அந்த அசுரர்கள் இன்றைக்கு நான் முதல்ல இங்க எல்லோரும் பார்த்து கொண்டிருப்பது யானை வடிவத்திலே இருக்கின்ற அடுத்த தம்பிதான் தாரகாசுரன். தாரகாசுரன் அந்த இரவுல குழந்தையோடு உறவு கொள்ளுகின்ற பொழுது அவர்களையும் ஞானிகளையும் அதே மாதிரி பகைவர்களையும் அவர்கள் கொன்று குவிப்பது வழக்கமாக இருந்திருக்கிறது. அரக்கர் ஆணவத்தினுடைய உருவமாக தாரகாசுரனுடைய அந்த நிலை இப்பொழுது நாம் எல்லோரும் பார்த்து தாரகாசுரனுடைய அந்த ஆணவம் என்பது முருகப்பெருமானுடைய நாயகனால் இப்பொழுது அழிக்கப்படுகிறது. அவர்களுடைய பாவத்தை அழித்து ஆணவம் அழிந்தது என்ற ஒரு காட்சியை நேரத்தில் இருக்கின்ற இங்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில்தான் இந்த இடத்திலே பக்தர்கள் அனைவரும் முருகனுடைய நாமத்தை நன்றாக சொல்லியிருக்கிறோம். இப்பொழுது நடைபெற இருக்கிறது. முருகனுடைய பதிமூன்று கைகளிலும் திருத்தலங்களிலும் பதினோரு ஆயுதங்களை சிவபெருமான் வைத்திருக்கிறார். பனிரெண்டாவது ஆயுதம்தான் வேல், அதுதான் படைக்கல நாயகன். அதைத்தான் இப்ப எல்லோரும் பக்தர்கள் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பக்தி பரவசத்தின் காரணமாக வேல் வருகின்ற காட்சி நமக்கே மெய் சிலிர்க்க வைக்கின்ற அளவுக்கு அந்த வேல் சென்று கொண்டிருக்கிறது. அந்த பகைமையை அழிப்பதற்கான ஒரு தருணம் இப்பொழுது நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தான் நம்முடைய மனதில விரதம் இருக்கின்ற இந்த எல்லோரும் முருகா முருகன் கா என்பதிலே பிரம்மா, எல்லா தெய்வங்களுடைய பெண் தெய்வங்களும் மனைவிமார்களும் அதிலே இருக்கிறார்கள். முகுந்தன் பிராட்டியார் இருக்கிறார், குரு என்று சொன்னால் பார்வதி இருக்கிறார், அதே போல பிரம்மா என்று சொன்னால் சரஸ்வதி இருக்கிறார். அந்த முருகா என்ற நாமத்தை நாம் எல்லோரும் தாரகாசுரனுடைய அந்த நிலை இப்பொழுது நாம் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அசுரர்களுடைய தாரகாசுரனுடைய இந்த ஆணவம் என்பது முருகப்பெருமானுடைய படைக்கலம் நாயகனால் இப்பொழுது அழிக்கப்படுகிறது. மக்கள் எல்லோரும்.